இந்த தேவர் ஜெயந்திக்கு இன்னைக்கு செங்கோட்டையன், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் சேர்ந்து போயிருக்காங்க. போனவங்க அங்க துரோகத்தை வீழ்த்துவதற்காக நாங்க மூணு பேரும் சேர்ந்து தேர்தலை சந்திக்கிறோம் அப்படின்றாங்க.
ஆமாம், இது நாலு வருஷமா சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க.
இப்ப இன்னைக்கு வெளியே பொது வெளியில
இன்னைக்கே சொல்லிட்டு இருக்காங்க. நாலாண்டு காலம் நாலாண்டு காலம் தினம் உங்கள் பத்திரிக்கை தானே வருது, டிவியில் தானே சொல்லிட்டு இருக்கிறீங்க. இதே டிடிவி தானே பேசிக்கிட்டே இருக்காரு, இன்னைக்கே பார்த்துட்டு இருக்காரு.
இன்னைக்கு புதுசா இல்ல இன்னைக்கு புதுசா சசிகலா அம்மா மட்டும் சேர்ந்து
வீழ்த்த மாட்டோம், வீழ்த்தாம விட மாட்டோம்னு சொல்லியிருக்காரு.
சசிகலா அம்மா வரலையே, எனக்கு என்னப்பா எனக்கு கேட்ட அளவுக்கு வரல. நீங்கள் மூணு பேர் தான் வந்தால் சொல்கிறாங்க
இல்ல அவங்க உள்ள உள்ள ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு தான் வெளியே.
அப்படின்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. அது வெளியில் வந்தால் தானே உண்மை.
இல்ல அதுதான் டிவியில செய்தியா இருக்கு.
முடிச்சு வந்த அப்புறம் வந்து இபிஎஸ் வீழ்த்தாம விட மாட்டோம்.
நீங்கள் சார் நீங்கள் கற்பனையான கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது.
இல்ல இல்ல அங்க பேசிட்டு தான் வெளியே வந்திருக்காங்க.
யார் பேசிட்டு இருந்தாங்க?
அவங்க நினைவிடத்துல மூணு பேரும் உள்ள இருந்து பேசி செய்தியாளர்களை சந்திக்கிறோம்.
உள்ளாய் மூணு பேரும் பேசியிருக்கிறாங்க. அவகிட்ட பேசுனாங்களா? அவகிட்ட பேசுனாங்களா? பேசுனாங்களா? தவறான கேள்வி கேட்க வேண்டாம், உண்மையான கேள்வி கேளுங்க. இப்போ மூணு பேர் செய்தி மூணு பேர் செய்தியாளர் சந்திச்சுங்கிறீங்க, அது சந்திச்சிருக்கிறாங்க.
செய்தியாளர் சந்திக்கும் போது
நான் கேள்விப்பட்டேன், நான் அதை பார்க்கல பார்க்கல மூணு பேர் சந்திச்சிருக்கிறாங்க.
இல்ல அவங்களுக்குள்ள ஆலோசனை நடத்தியிருக்காங்க.
அது ஏற்கனவே போட்ட திட்டம் தானே, இன்னைக்கு நேரத்தே போட்டாங்க. அதிமுகவில் இருக்கின்ற பொழுது குழி பறிச்ச காரணத்துல தான் நாங்கள் வெற்றி வாய்ப்பு இழந்துட்டோம். இப்படிப்பட்ட துரோகிகள் அதிமுகவில் இருந்த காரணத்தினால தான் எங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வர முடியல. புரியுதுங்களா? இப்போ ரெண்டு நாளைக்கு முந்தி என்ன சொன்னார் ஓபிஎஸ்? இவரே அதிமுக கட்சிக்காரர், இவரே ஒருங்கிணைக்கின்றவர். உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மனசுலேருந்து இந்த வார்த்தை வராது. ரெண்டு நாளைக்கு முந்தி சொன்னார்ல, அண்ணா திமுக ஆட்சிக்கு வரும்னு சொன்னார். இவர் எப்படி போய் ஒன்றாக இணைய முடியும்?
அது
ஆ இதெல்லாம் திமுகவுடைய பி டீமா இருந்து செயல்படுறாங்க.
அது இன்னைக்கு சொல்லியிருக்காரு சார்.
ஓபிஎஸ்
அதிமுக அம்மா உண்மையான அம்மா தொண்டர்கள்லாம் ஒன்றிணையலாட்டினா திமுக வந்துரும் அப்படின்னு தான் சொன்னேன்.
ஒன்றிணையாவிட்டால் அதுக்கு வாய்ப்பு இருக்கு
திமுக வந்துரும் நான் சொல்லல.
ஏங்க நீங்க தாங்க பத்திரிகையில போட்டீங்க. அப்புறம் உங்க பத்திரிகை செய்தி உங்க பத் சார் அதெல்லாம் நீங்க மாத்தி பேசக்கூடாது.
அவர் சொன்னதாக அவர் சொல்றாரு.
உங்க பத்திரிகை செய்தி நான் வச்சிருக்கிறேன், கையிலேயே எல்லாம் வச்சிருக்கிறேன். பத்திரிகை செய்தி, ஊடக செய்தி, அவர் என்ன பேசினாலும் எங்களுக்கு வந்திருக்கு. அதன் அடிப்படையில் தான் நான் அந்த கருத்தை சொல்றேன்.
சார்.
ஓபிஎஸ் கட்சியிலிருந்து நீக்குனீங்க, செங்கோ செங்கோட்டை நீக்கிறதுக்கு என்ன தயக்கம் காட்டுறீங்க?
அதெல்லாம் இன்னைக்கு தயக்கம்லாம் இல்லையே, இனிமேல் தானே இருக்கும்.
இல்ல
ஏற்கனவே நாங்கள் பதவியெல்லாம்
பதவியில
இருபத்தி நாலு
அதாவது பாருங்க, அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் யார் துரோகம் செஞ்சாலும் சரி, தலைமைக்கு உடைய கருத்தை அவர்கள் முழுமையாக கடைபிடிக்காவிட்டால் யாராக இருந்தாலும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
நீக்கிட்டீங்க,
அந்த நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
சார், எடப்பாடி திமுக தான் எதிரி, அண்ணா திமுக எதிரி அல்ல.
அது மட்டும் இல்லை,
எடப்பாடி திமுக தான் எதிரி எங்களுக்கு, அண்ணா திமுக எதிரி அல்ல அப்படின்னு இருக்கு.
எதிரி கிடையாது.
அவர் எப்படி ஒன்றிணைக்கிறாங்க?
நீங்க மட்டும்தான் எதிரி.
எடப்பாடி பழனிசாமி உங்களுக்கு
எப்படி இங்க இருக்க யார் யாரை ஒன்றிணைவுனா யாரு?
மூணு பேர் சந்திச்சிருக்கேன்.
ஒரே நிமிஷம், யாரை ஒன்றிணைவாங்க?
சசிகலா மேடம் மூணு பேர் சந்திச்சிருக்காங்க.
அது சந்திக்கலாம். இப்போ நீ தான் காட்டிருக்கிற, நாங்கள் வேண்டாம்னு சொல்லுவோம். அது அவருடைய விருப்பங்க, அது தனி ஒவ்வொருத்தருடைய விருப்பம். அதை போய் நம்ம ஒருத்தருடைய விருப்பத்தை போய் மாறா நம்ம பேச முடியாது. அது என்ன கருத்து என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியாது. சொல்ல புரியுதா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரிக்க எத்தனை எட்டப்பர்கள் எத்தனை துரோகிகள் வந்தாலும் வீழ்த்த முடியாது. இது எங்கள் பகுதியில் இருக்குது உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இன்று வரை அணிபெறலாமல் இருக்கின்றவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள்.
இவங்க மூன்று பேரும் ஒன்றிணைந்து வந்தது வந்து அரசியல் வியூகமா பாக்குறீங்களா, இல்ல சும்மா ஒரு நாள் கூட்டம்?
அது ஒன்றும் இல்லை, வீணாக போனது. அதை பற்றி பேசி என்ன பிரயோஜனம்? வேஸ்ட்டு, பேசுறதே வேஸ்ட்டு, கால நேரம் தான் வீண். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இன்னைக்கு பாரதிய ஜனதா கூட்டணி அமைச்சிருக்குது. இன்றைக்கு ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருகின்ற ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் அப்போ ரெண்டு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பு தான் நாங்கள் கூட்டணி அமைச்சோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் அப்பொழுதும் தேர்தலுக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்பு தான் கூட்டணி அமைச்சோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்பொழுதும் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் நாங்கள் தேமுதிக கூட்டணி. இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அது வந்தாங்க அமைச்சோம், வந்தாங்க அமைச்சோம்.
பிஜேபி ஒன் இயருக்கு முன்னாடியே அது கூட்டணி வச்சாச்சு.
இருந்தாலும் இன்னும் அந்தந்த கட்சிகள் சுயமாக சுதந்திரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆக ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டால் அந்த கூட்டணியினுடைய நிலையில தான் அவர்களும் செல்ல முடியும். கூட்டணியினுடைய கொள்கையின் அடிப்படையில் செயல்படுத்த முடியும். ஆக தனியாக அந்த கட்சி எது செயல்படுத்த முடியாது, எந்த கருத்தையும் சொல்ல முடியாது. இப்போ அப்படித்தானே திமுகவில் திமுக தலைமையில இந்த கூட்டணி கட்சியெல்லாம் ஏதாவது வாய் திறந்திருக்குதா? டெல்டா மாவட்டத்தில் இவ்வளவு நெல் பாதிப்புண்டாயிருக்குது, அதில் ஏதாவது வாய் திறந்து பேசினாங்களா? ஏதாவது போராட்டம் நடத்தினாங்களா? முடியாது. ஏன்னா கூட்டணியில் அங்கம் வச்சுட்டாங்க, தேர்தல் உரிய காலத்தில் வர இருக்குது, இப்படி சொன்னா வாக்கு பாய்ச்சிரும். அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வருகின்ற காலகட்டத்தில் நாங்கள் கூட்டணி அமைப்பு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் என்ன எண்ணுகின்றீர்களோ நிச்சயமாக நடக்கும். இப்பொழுதும் சொல்கின்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெறும். அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும்.
சார், நீங்க தான் தாவேக்கா கூப்பிட்டுட்டே இருக்கீங்க.
நன்றி, வணக்கம்.
அவங்க தரப்புல இருந்து எந்த பதிலுமே
சார், அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல கலந்து
அதாவது
கொடுக்கல.
அனைத்து கட்சி கூட்டத்துல.
அதாவது நாங்களாம் நீங்க தான் தவறான செய்தி வெளியிட்டு இருக்கிறீங்க. இது ஊடக நண்பர்களும் பத்திரிகைகளும் இந்த நேரத்தில் கேட்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தவெகவோட கூட்டணி நாங்கள் பேச்சுவார்த்தை இதுவரைக்கும் நடத்தலை. அதே மாதிரி தவெக அண்ணா திமுக கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலை. நீங்களா ஒரு யூகத்தை பண்ணிக்கிட்டு, நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்க வந்து செய்தி வெளியிட்டீங்களா, பொறுப்பு நாங்கள் அல்ல. அதோட ஒரு இடத்துல இன்றைக்கு ரெண்டு மூணு இடத்துல பார்த்தோம், கரூர் சம்பவத்துக்கு பிறகு ரெண்டு மூணு இடத்துல இன்றைக்கு தவெக கட்சி சேர்ந்த அந்த தொண்டர்கள் எங்கள் கூட்டத்தில் கொடியை பிடிச்சாங்க. அப்போ ரொம்ப ஆரவாரமாக இருந்தாங்க. குமராபாளையம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து எழுச்சி பயணம் போட்டிருந்தேன். அப்பொழுது சொன்னேன், தொண்டர்கள் அங்கே பிள்ளையார் சொல்லி போட்டுட்டான்னு சொன்னேன். அதை நீங்கள் பெருசாக பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆக அவர்கள் அவர்களுடைய கட்சி கொடி தான் காட்டினாங்க. நல்லா புரிஞ்சுங்க, வேற கட்சி கொடி காட்டல. அப்பவும் அவர் கட்சியில் தான் இருக்கிறாங்க. ஆக அந்தந்த கட்சி தலைவர் எடுக்கிற முடிவு தான ஒழிய, நாங்கள் இதுவரை நாங்களும் அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தலை, தாவாக்கோட பேச்சுவார்த்தை, தாவாக்கா கட்சியும் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சு.